வணக்கம். வரும் அக்டோபர் ஒன்று முதல் அமலுக்கு வரும் பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை இந்த வீடியோவில் காணலாம். பான் கார்டு விண்ணப்பம், வருமான கணக்கு தாக்கல் படிவம் ஆகியவற்றில் ஆதார் எண்ணுக்கு மாற்றாக ஆதார் பதிவு அடையாள எண்ணை குறிப்பிட வழங்கப்பட்ட அனுமதி அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் நீக்கப்படுகிறது. போலியாக தவறாக பான் கார்டு பயன்படுத்தப்படுவதை தடுக்கும் நோக்கில் இதனை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. பைபேக் முறையில் வழங்கப்படும் பங்குகளுக்கு நிறுவனங்களுக்கு பதிலாக முதலீட்டாளர்களின் வருவாய் மீது அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் வரி விதிக்கப்படும். மாறும் வட்டி உட்பட மத்திய மாநில அரசு பத்திரங்களில் செய்யப்படும் முதலீட்டுக்கு பத்து சதவீத வரி பிடித்தம் செய்யப்படும். முதலீட்டின் மீது ஆண்டுக்கு ரூபாய் பத்தாயிரம் வரை வருமானத்துக்கு ஒன்றாம் தேதி முதல் வரி பிடித்தம் இல்லை. காப்பீடு, லாட்டரி, தரகு, மின்னணு வர்த்தகம் உட்பட சிலவற்றுக்கு டிடிஎஸ் எனப்படும் வரி பிடித்தம் குறித்த பட்ஜெட் அறிவிப்பும் அமலுக்கு வர உள்ளது. இதில் மின்னணு வர்த்தக நிறுவனங்களுக்கான வரி பிடித்தம் ஒரு சதவீதத்தில் இருந்து பாயிண்ட் ஒன் சதவீதமாக குறைக்கப்பட்டது. வரி பாக்கி தொடர்பான வழக்குகள் தாவாக்களை தீர்த்து கொள்வதற்கான விவாத சே விஸ்வாஸ் திட்டம் அக்டோபர் ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தோரு வரை செயல்படுத்தப்பட உள்ளது. தொழிலாளர்களுக்கு, குறிப்பாக அமைப்பு சாரா துறையில் உள்ளவர்களுக்கு உறுதுணை புரியும் வகையிலான ஒரு குறிப்பிடத்தக்க நடவடிக்கையாக மத்திய அரசு மாறும் அகவிலைப்படியை திருத்துவதன் மூலம் குறைந்தபட்ச ஊதிய விகிதங்களை உயர்த்துவதாக அறிவித்துள்ளது. கட்டிட கட்டுமானம், ஏற்றுதல் மற்றும் இறக்குதல், அவைக்காவலர், தூய்மை பணி, வீட்டு பராமரிப்பு, சுரங்கம் மற்றும் விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்கள் திருத்தப்பட்ட ஊதிய விகிதங்களால் பயனடைவார்கள். புதிய ஊதிய விகிதங்கள் அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நடைமுறைக்கு வரும். கடைசியாக ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது.